நம்ம உடல்நிலையை ரொம்ப பேணி காக்கணும். ஜாதக ரீதியாக உடல்நிலை எப்போ நமக்கு பாதிக்கப்படும், இல்லாட்டா ஏதாவது உடல்நிலையில் ஒரு ஆப்ரேஷன் போன்ற விஷயங்கள் வரும், கொஞ்சம் அதிகமாக பாதித்து சில நேரம் படுத்த படுக்கையாக இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஆஸ்பத்திரியில் ஐசி வார்டில் வரைக்கும் போய் சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எந்த திசையில் ஜாதகத்தில் நடக்கும் அப்படின்னு பார்க்கணும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் மூன்றாவது தசையாக நீச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசை வரக்கூடாது. அப்படி மூன்றாவது தசையாக நீச்சம் பெற்ற தசை வந்தது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த தசை காலகட்டம் முழுவதும் நமக்கு உடல் பாதிப்புகள் இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கும், எதிர்பாராத நமக்கு மனசு கஷ்டங்கள், மனதில் எதிர்பாராத பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் வந்து உடல் நலத்தை அதிகமாக பாதிக்கும். அல்லது நமக்கு நம்மளுடைய சரியான நமக்கு ஊட்டச்சத்து இல்லாத உணவுகள் உட்கொள்ளாதனாலும் கூட இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது தசையாக செவ்வாய் சாரி நான்காவது தசையாக சனி தசை வரக்கூடாது. இது யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காவது தசையாக சனி தசை வரும். இந்த தசை மேக்சிமம் ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ள காலகட்டத்தில் இது பத்தொன்பது ஆண்டுகள் நடக்கும். இது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உடல்நிலையில் கவனம் தேவை. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி ஒரு உங்கள் கண் விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. கண் பார்வைகள் கம்மியாகலாம், கண் கோளாறுகள் வரலாம், கண்ணில் ஆப்ரேஷன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதே நாலாவது தசை இந்த சனி தசை நடக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு, அதாவது நான் சொல்லக்கூடிய ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நண்பர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குது. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ப்ரெஷரு, சுகரு இந்த மாதிரி விஷயங்கள் கூட சொல்லுவாங்க. இந்த ப்ரெஷர் சுகர் வந்துனாலே தீராத நோய் மாதிரியே நம்ம கொண்டு போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு கான்செப்டும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உடல் நலத்தில் கண்டிப்பாக நல்ல வாக்கிங் கண்டிப்பாக போகணும். மனசை தெளிவாக வச்சுக்கிடணும். கண்டிப்பாக நம்ம வந்து நல்லா உழைக்கலாம். அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ரெஸ்ட், தூக்கம் அது நமக்கு இருக்கணும். அந்த ரெஸ்ட்டுக்கு ஏற்ற ஒரு தூக்கமோ ஏதோ இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் பாதிக்கப்படுவோம். அதனால் ஏன்னா சனி அப்படிங்கிறது நல்ல உழைப்பாளி. அந்த உழைப்பை நல்லா கொடுத்து அதற்கேற்ற நல்ல ஆகாரங்கள் சாப்பிட்டு நல்ல எக்ஸசைஸ்லாம் நல்லா பண்ணிவிட்டு ச நல்ல உறக்கமும் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக அதில் பாதிக்க மாட்டோம். அந்த சனி தசை நாலாவது தசை வரும்போது குலதெய்வதா வழிபடுங்க. சனி முதல்ல குலதெய்வதா தான். ரெண்டாவது ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம சபரிமலையெல்லாம் போயிட்டு வரலாம். புரிஞ்சுங்களா? நான் காலைல நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணி போகிறது, ஏழு கிலோமீட்டர் பயணம் பண்ணி போகிறது, அதே மாதிரி பாத யாத்திரை போகிறது, இதெல்லாம் அந்த சனி தசையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா சனி நமக்கு ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். நல்லா நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலையாக இருக்கும், நம்ம தொழிலில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அவசியம். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மகாதசை அஞ்சாவது தசையாக வரக்கூடாது. இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாவது தசையாக வரும். மேக்சிமம் இது வந்து அதிகபட்சம் நாற்பதுலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தேழு அல்லது ஐம்பதுக்குள்ளே.
இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு செவ்வாய் தசை உள்ளே என்றாங்க. இந்த காலகட்டம் கண்டிப்பாக இவங்க வந்து அந்த எல்லாத்துலேயும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் ஓட்டுவதை ஒரு குறைச்சிக்கிடலாம் குறைச்சிக்கலாம். நான் வந்து சிலர் இங்கே வந்து என்ன செய்வாங்க, வண்டியில் போகும்போது எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது, வண்டியில் போகும்போது சில ஆக்சிடென்ட் வந்தது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தசையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது. அதே மாதிரி நமக்கு சொல்ல முடியாத ஒரு நோய்கள் வந்து சார் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் தசை தான். செவ்வாய் தசையில் கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷனை சந்திக்க வேண்டியிருக்கும். பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆப்ரேஷனை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிற செவ்வாய் வந்து கத்தி அப்படிங்கிற சொல்லக்கூடியது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து யார்ட்டையும் சண்டை இழுத்துறக்கூடாது, சண்டைகள் இந்த மாதிரி விஷயங்கள் இழுத்துறக்கூடாது. தேவையற்ற ஒரு வாக்குவாதங்கள் பெரிய தர்க்கங்களாகி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் கூட இந்த நான்காவது தசையில் போகலாம், போக வேண்டிய நிலை வரும். புரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த தசையை ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். சுப்பிரமணியருடைய வழிபாடு டெய்லி கந்த சேவாசம் பண்ணிக்க. பக்கத்தில் ஒரு முருகனுடைய ஆலயம் இருந்தால் தினமும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. புரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்ரோஷமாக செயல்படாதீர்கள். கண்டிப்பாக நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரம் தவறிடுவீங்க நீங்கள். அதே போல் என்ன செய்யணும், இந்த காலகட்டத்தில் தேவையற்ற கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. நமக்கு இப்போ நீங்கள் ஸ்மோக்கிங் இருந்தது அப்படின்னாச்சுன்னா அது வந்து நம்மளை கண்டிப்பாக நம்மளுடைய வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, லக்ஸு அது இது எல்லாம் நீங்கள் டாக்டர் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. சார் இதெல்லாம் இதான் காரணம் அப்படிம்பாங்க. சில நீங்கள் சில ப பழக்கங்கள் இருந்தால் அதை விட முடியாமல் அதுவே அதிலே அடிக்ட் ஆகி சில பிரச்சனைகள் வந்துடும். இது வந்து செவ்வாய் மகாதசை அஞ்சாவது தசையாக வர்றவங்களுக்கு யாருக்கு? அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள். அடுத்தால பார்த்தீங்கன்னா ஆறாவது தசையாக வந்து குரு தசை வரக்கூடாது அப்படிம்பாங்க. இது ஏஜான காலகட்டத்தில் வரும். இது யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேலே இந்த குரு மகாதசை உள்ளே என்றாகும். சிலருக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கூட என்றாகும். இந்த காலகட்டத்தில் இவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் உள்ளே வந்துடும். அடிக்கடி மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட வேண்டிய நிலை வரும். நம்ம உடலில் பலகீனங்கள் இருக்கும், இரத்த சோகைகள் இருக்கும், இரத்த உடல் பலம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு ஆக்டிவ்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு அவங்க வந்துடுவாங்க. அதே மாதிரி உற்றார் உறவினுடைய சப்போர்ட்டுகள் அவங்களுக்கு சரியாக பிள்ளைகளுடைய சப்போர்ட்டுகள் கூட இல்லாமல் இருக்கிறதுனால அந்த மன போராட்டங்களே அவங்க ஒரு நோயாளி ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி கால திசைகள் வரும்போது நம்ம வந்து நோயாளி ஆகிறோம். அதில் அந்த குரு தசை இருக்கும்போது தினமும் சிவ வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையோ அல்லது ஓம் சிவ சிவ ஓம்ங்கிற மந்திரத்தையோ டெய்லி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா ஜெயிக்கும். அந்த அந்த காலகட்டத்திலையும் ஆண்டவன் நமக்கு யாரையாவது ஒருத்தரை துணைக்கு இருப்ப வைக்க வைப்பான். நமக்கு சில உதவிகள் யார் யார்கிட்ட இருந்தாலும் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதனால் இந்த தசைகள் நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு இந்த தசைகள் நான்காவது தசையா சனி தசையோ அல்லது மூன்றாவது தசையா நீச்சம் பெற்ற தசையோ அஞ்சாவது தசையா செவ்வாய் தசையோ ஆறாவது தசையா குரு தசையோ வந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதில் இந்த ஆர்டர் படி நான் சொல்லியிருக்கேன், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை சோ அப்படி இல்லை நீங்கள் ஜோதிடத்தை செல்ஃபோனில் தான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.